இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா புனன் அவர்கள். நாள் மே முப்பத்தி ஒன்று. பூரண அன்போடு ஒருவரையொருவர் அன்பு கூர்ந்திட வேண்டும். பூரண அன்பினால் நிறைவதற்கு நாடாத பட்சத்தில் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லும் பகுதியை சிறப்பாய் செய்திட ஒரு காலும் முடியாது. ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காவது வசனம் குறிப்பிடுகிறபடி நற்குணத்தினால் நிறைந்தவர்கள் மாத்திரமே ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல வல்லவர்களாகிட முடியும். ஏனென்றால் ஓர் அன்பின் இருதயத்தில் இருந்துதான் மெய்யான புத்துமதி புறப்பட்டு வருகிறது. நாம் முதலாவது அன்பை நாடின பிறகுதான் தீர்க்க தரிசனமான புத்தி சொல்ல விரும்ப வேண்டும் என்று வாசிக்கிறோம். ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரம் ஒன்று மூன்றாவது வசனங்கள். திவ்யமான அன்பே ஆவியின் கனியாக இருக்கிறது. சபைக்கு மனுஷீகமான அன்பு எந்த பிரயோஜனமும் இல்லை. திவ்ய அன்பில் நாம் பங்கு பெற விரும்புகிறவர்களாக இருந்தால் இந்த மனுஷீகம் மரணத்திற்குள் ஊற்றப்பட வேண்டும். பரிசுத்த ஆவியானவரே நம் இருதயங்களில் தேவ அன்பை ஊற்றுகிறார். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். நாம் திராட்சை செடியில் நிலைத்திருந்தால் மாத்திரமே அதன் சாரமாகிய பரிசுத்தாவி நமக்குள் பாய்ந்து தேவனுக்கு மகிமையாக கனி கொடுத்திட முடியும். சபையில் இருக்கும் நாம் தேவனுடைய உயர்ந்த மேன்மைக்கு குறைவான யாதொன்றிலும் திருப்தி காணவே கூடாது. ஏனெனில் நமக்காக கொண்ட தேவனுடைய சித்தம் பிதாவும் குமாரனும் ஒன்றாயிருக்கிறது போல நாமும் ஒருமைப்பாட்டில் தேறினவர்களாய் இருக்க வேண்டும் என்ற ஆதங்கமாகவே இருக்கிறது. யோவான் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி மூன்று வரை உள்ள வசனங்கள். தங்களை விசுவாசிகள் என்று அழைத்து கொண்டு தாங்கள் ஏற்கனவே உயர்ந்த அன்பில் வாழ்வதாக தேங்கி விட்டவர்களின் ஜீவியத்தோடு நம்மை ஒருபோதும் ஒப்பிட்டு பார்த்து விடக்கூடாது. நாமோ தேவன் காண்பிக்கும் தரத்தோடு மாத்திரமே நம்மை எப்போதும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். ஆம், நாம் அன்பில் பூரணமடைய வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. இயேசு நம்மை அன்பு கூர்ந்தது போலவே நாமும் ஒருவரையொருவர் அன்பு கூர்ந்தால் அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியில் நடந்து ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருக்க முடியும். அப்போது சபையாயிருக்கும் நம் நடுவிலிருந்து பிரகாசமான வெளிச்சம் ஒளி வீசிவிடும். இவ்வாறாக தேவன் விரும்புகின்ற விளக்குத்தண்டாய் நாம் மாறி எரிந்து பிரகாசித்து நம்மை சுற்றியுள்ள இருளின் அந்தரங்கங்களை வெளியரங்கத்தில் கொண்டு வரும் சபையாய் மாறி விடுவோம். மார்க்கு நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாவது வசனம், எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனம். ஜெபிப்போமா? அன்புள்ள தகப்பனே, உமது தெய்வீக பூரண அன்பினால் எங்கள் உள்ளங்களை நிரப்பும். அந்த அன்பில் சிறிதும் குறையிருக்க வேண்டாம். அன்பின் குடும்பமாய் நாங்கள் கட்டப்பட அருள் புரியும். ஆமென்.